இப்போ அந்த காலத்தினுடைய உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களுக்கும் இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையோட உணவு பழக்க வழக்கங்களுக்கும் ரொம்ப வந்து டிஃப்ரென்ஸ் ஆயிருக்கு.
ஆமாம்.
ஸோ அப்படி வந்து உங்களுடைய காலத்துல எப்படி உணவு பழக்க வழக்கம் இருந்துச்சு? ஸோ இப்போ மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
உணவு பழக்க வழக்கம்ங்கிறது ஆரம்ப கால உணவுங்கிறது வந்து உடல் நலத்துக்கு நல்ல ஒரு ஃபுட்டாக இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து அதிகமான அளவுக்கு வந்து உரங்கள் போட்டு
ம்.
உணவுகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வந்து அத்தியாவசியமாக போகிறோம், ஏதாவது வெளியூர் போகிறோம், ஏதோ சாப்பிட்றவங்கள்ட்டவங்களுக்கு வேறு விஷயம்.
ம்.
நிரந்தரமாக வந்து ஹோட்டலில் தான் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடணுங்கிற ஒரு நிலைகளை தேர்ந்தெடுக்க வேணாம்.
ம். ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை இது இப்படி சாப்பிட்டு தான் நம்ம வாழணுங்கிற நிலை இருந்துச்சுன்னா இயற்கையாகவே வந்து நம்ம வீட்டுகளை தயாரிக்கிற மாதிரி உணவுகள் தயாரிக்கிறாங்களா, அந்த மாதிரி ஹோட்டலை பார்த்து உணவுகளை சாப்பிட்டு பழகிக்கிறது நல்லது.
ம்.
ஆமாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் வந்து பழைய சாதம் தான் அதிகமாக சாப்பிட்ருக்கோம்.
கண்டிப்பா.
ஆமாம், பழைய சாதம், வெங்காயம், இந்த மாதிரி இது, ஆமாம், அந்த மாதிரி உணவுகள் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
அதுவே உடம்புக்கு ஆரோக்கியம் தானே.
இப்போ நம்ம தோப்புகளில் போயிட்டு கடுமையாக நாங்கள் வேலை பார்க்குறோம்னா அன்றைக்கு சாப்பிட்ட இந்த உணவுகள் தான்.
ம். ஆ.
என்ன, அதனால் உணவுகள் விஷயங்களில் வந்து உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான வகையில் தேர்ந்தெடுத்துக்கணுங்கிறது என்னுடைய ஆலோசனை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம்.
ஸோ நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர்களுடைய அந்த சிறந்த செயல்பாடை கொண்டு தான் நான் அந்த கட்சியிலே இணைஞ்சேன்.
கண்டிப்பா.
அது எப்படின்னு சொன்னால், நான் வந்து முதல்ல என்னுடைய பிரயாணம் வந்து அதிமுகவில் தான் இருந்தது.
ம்.
அதன் பின்னால் வந்து அரசியல் சூழ்நிலையில் ஏற்பட்ட மாற்றங்கள், ஆமாம், அந்த மாற்றத்துக்கு பின்னால் வந்து முதல்வருடைய செயல்பாடுகள், மக்களுடைய அணுகுமுறைகள், இது எனக்கு ஒரு பகுதியில் மனசில் வந்து ஒரு நல்ல ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அந்த ஒரு சூழ்நிலைமையில வந்து மரும ராஜீவ்காந்தி வந்து கூப்பிட்டு என்கிட்ட பேசினாப்புல.
ம்.
ஏன்னா அவங்க குடும்பமும் எங்கள் குடும்பமும் வந்து ஏறத்தாழ ஒரு 6 தலைமுறைக்கு குடும்ப உறவுக்கு உட்பட்ட அரசியலுக்கு அப்பாற்பட்ட உறவுகள்.
ம்.
ஆமாம், அப்படி இருக்கிறதுனால வந்து கூப்பிட்டு என்கிட்ட பேசினாப்புல.
ம்.
அதோட நாங்கள் வந்து கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாரும் தற்போதைய சூழ்நிலையில், அரசியல் சூழ்நிலையில் என் கருத்தில் ஒன்று எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க.
ம்.
அதுக்கு பின்னால் முதல்வருடைய செயல்பாடு எனக்கு திருப்திகரமாக இருந்ததுனால
ம்.
நான் வந்து திமுகவுக்கு முதலமைச்சருடைய தலைமையிலே சென்னையிலே மரும ராஜீவ்காந்தி அவங்க கூட்டிகிட்டு போய் நினச்சி நான் அங்கே இருந்து சேர்ந்ததுலாம்.
Super sir. ம். ம்.
அன்றிருந்து நான் வந்து திமுகவுக்கான பணியாற்றலை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
வரக்கூடிய நடந்த பாராளுமன்ற தேர்தலோடு வந்து ஏறத்தாழ வந்து 1400 ஓட்டு
ம்.
பதிவான ஓட்டுகளை வந்து 80% ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் கிடைச்சிச்சு.
கண்டிப்பா.
இது வந்து இன்னும் நாங்கள் வந்து அதிகப்படுத்தி வரக்கூடிய சட்டமன்றத்தில் இது இன்னும் வந்து அதிகரிக்கும்.
ம். ம்.
ஏன்னா முதல்வருடைய செயல்பாடுகள் வந்து மிக மிக ரொம்ப துல்லியமாக நிதானமான ஒவ்வொரு செயல்பாடுகளும் ரொம்ப நிதானமான செயல்பாடுகள்.
கண்டிப்பா. ம்.
மக்களுக்கு வந்து எது தேவை, எதை வந்து மக்களுக்கு செய்யணும், மக்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்க, அவங்க போகக்கூடிய பாதைகளுக்கு எதை செய்யணும்னு முதல்வர் ரொம்ப அழகான முறையில் இன்னைக்கு செயல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
இது வந்து இன்றைய சூழ்நிலைக்கு நமக்கு இந்தியாவிலே எடுத்துக்கிட்டாக்க இப்படி ஒரு முதல்வருக்கு கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய திட்டங்கள் வந்து வடநாட்டுகள்லையும் வந்து பின்பற்றக்கூடிய நிலையை தாண்டி வெளிநாடுகள்லையும் வந்து நம்மளுடைய முதல்வருடைய திட்டம் வந்து பிரயாணிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ம். கண்டிப்பா.
அது ஒரு பெரிய பெரிய விஷயம்.
ம்.
அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா நம்ம இங்கே வந்து பஸ் பிரயாணம் அன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
மகளிருக்கு பஸ் பிரயாணம், இந்த மகளிருக்கான பஸ் பிரயாணம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பெரிய ஒரு மக்கள் மத்தியில் அது ஒரு எழுச்சியை கொடுத்துருக்கு.
ம். ம்.
அடுத்ததாக இந்த மாதாந்திரத்துக்கு 1000 ரூபாய் கொடுக்குறது, இது மேலும் சிறப்பாக கொடுத்துருக்கு.
ம். ம்.
இதை தாண்டி பள்ளியில் படிக்கிற கல்லூரியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது.
ம்.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஒரு முன்னேற்பாடு என்று சொல்றதை காட்டிலும் அதாவது கல்வியை எவ்வளவுக்கு எவ்வளவு ஊக்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு வந்து முதல்வர் வந்து அதனுடைய செயலாக்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்குது.
கண்டிப்பா. ம்.
இதுல வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாருமே வந்து நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் பார்ப்பாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு அரசியல்.
ம்.
இன்னைக்கு பீகார்ல கூட இப்போ சமீபத்தில் போய் அங்கே பேட்டி எடுத்துட்டு வந்து அந்த இடத்த போய் காட்டுறாங்க.
ம்.
அதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஒப்பினை அப்படின்னு பார்த்தாக்க தமிழ்நாட்டையும் அங்க உள்ள மாநிலத்தையும் ஒப்பனை பண்ணி பார்க்க முடியல.
ம்.
இப்ப நம்ம தமிழ்நாட்டை வந்து வெளிநாட்டோட ஒப்பனை பண்ணி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
கண்டிப்பா. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அப்போ வளர்ச்சி விகிதம்ங்கிறது வந்து தமிழ்நாட்டுல வந்து அதிகமா இருக்கு.
ம்.
இதுக்கு வந்து நாமளும் வந்து முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அரசியல்ல 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா செயல்பாடுகள்ல வந்து எந்த செயல்பாடு சரியா இருக்கோ அந்த செயல்பாடை நிச்சயமா வந்து ஒவ்வொருத்தரும் அதை ஏத்துக்கிட்டு யார் இன்னைக்கு சூழ்நிலைக்கு தமிழ்நாட்டை வந்து வழி நடத்துறதுக்கு சரியான தலைவர் யார்,
ம். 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 ம்.
அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் இன்னைக்கு தெரிகிறது வந்து நம்ம தமிழக முதல்வர் தான்.
கண்டிப்பா.
ஆனால் அவங்கள பின்பற்றுறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு முதல் படின்னு சொல்றதுன்னா அடுத்த படிக்கு நாம் வந்து ஊக்குவிக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எந்த ஒரு மனிதருடைய செயல்பாடு மக்களை நோக்கி இருக்கிறதோ அப்போ மக்களும் வந்து தலைவரை நோக்கி இருக்கணும்.
ம்.
அப்பதான் வந்து நாடு முன்னேற்றம் அடையும்.
கண்டிப்பா.
ஆமாம், இன்னைக்கு வந்து பொருளாதாரத்திலோட பிற மாநிலங்களை காட்டிலும் 11% வளர்ச்சியை வந்து தமிழ்நாடு எட்டி இருக்குன்னு புள்ளி விவரம் சொல்லுது.
ம். ம்.
ஆமாம், சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், அதுபோல் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில இருக்கு.
ம்.
தவறுகள் வந்து எங்கேயும் நடக்காம எல்லாம் இருக்காது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அதுக்காக வந்து ஒரு இடத்துல நடக்கிற தவறை மட்டும் வந்து வச்சுக்கிட்டு யாரும் பேசக்கூடாது.
ம்.
ஒரு குடும்பத்திலே ஒரு தவறு நடக்கனாக்கா 10 பேர் இருக்கக்கூடிய குடும்பத்திலே ஒரு சில தவறுகள் நடக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
10 கோடி மக்களை வந்து வழி நடத்தக்கூடிய இடத்துல வந்து சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
ஆனால் அதை உடனே வந்து அதுக்கான நடவடிக்கை எடுத்து அதை உடனே வந்து அதுக்கு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய இடத்துல முதல்வர் இருக்காங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து தலைவருங்கிற அடிப்படையில் அவரை நேசிக்கக்கூடியவங்களும் சரி, இனிமேல் எல்லாருமே நேசிப்பாங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஆமாம், அதில் வந்து மாற்றம் இல்லை.
இந்த ஊருக்கு வந்து நாங்க சிலர்கிட்ட வந்து இளைஞர்கள்ட்டையும் சரி, இங்க உள்ள மக்கள்கிட்டையும் சரி உங்களை பத்தி விசாரிச்சப்போ நல்ல ஒரு வார்த்தைகளை சொன்னாங்க, நல்ல விதமா சொன்னாங்க. ஸோ மறுபடியும் இந்த ஊருக்கு நீங்க பிரசிடென்ட்டா, ஊராட்சி மன்ற தலைவரா வந்தீங்க அப்படின்னா இந்த மக்களுக்கு என்னென்ன செய்வீங்க?
மக்களுக்கு ஒரு கிராம ஊராட்சிங்கிறது என்ன அப்படின்னா, மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடிய இடத்துல தான் கிராம ஊராட்சி இருக்கு.
ம். ம்.
இப்போ மக்களுக்கு அடிப்படை தேவை என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக என்னுடைய மனைவி 2011லேருந்து 16 வரைக்கும் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்க போயில குடிநீர் பிரச்சனைகள் இந்த கிராமத்தில் ஒரு பிரச்சனைகள் அதிகமாகிட்டு இருந்தது.
ம். ம்.
குடிநீர் பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னாக்க வீடுகளுக்கு ஃபுல்லாக வந்து பைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த வீடுகளுக்கு கொடுக்கப்பட்ட பைப்புகள் வந்து தண்ணி ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் விட போயில இந்த பைப்பு இல்லாத வீடுகளுக்கு வந்து தண்ணீர் கிடைக்காம போயிடுச்சு.
ஆ. கண்டிப்பா. ஆ.
அப்போ இதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்ட்டு ரொம்ப நாங்கள் உட்காந்து யோசனை பண்ணி இது சம்மந்தப்பட்டது ஊராட்சி மன்றத்தில் உட்காந்து ஆலோசனை பண்ணி பார்க்க போகல.
ம்.
சரி, இதில் வந்து நம்ம வேண்டாம் டவுனில் மாதிரி நம்ம வந்து மீட்டர் போட்டும் பைப்பு இங்கே பொருத்தலை.
ம்.
இப்போ தண்ணி அவங்க தேவைக்கு வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தண்ணி பற்றாக்குறைங்கிற ஒரு நிலை வந்துடுச்சு.
ம்.
அப்போ உடனடியாக என்ன செஞ்சோம்னு சொன்னால், இதுக்கு மாற்று வழி என்ன அப்படிங்க போக போகையில் நாங்கள் குடிநீர் வடிகால் வாரியத்தை அணுகி இன்னும் ஒரு குடிநீர் டேங்கு கேட்டோம்.
ம்.
அது கேட்க போக போகையில் அப்போ அந்த நேரத்தில் அந்த நிதி ஒதுக்கீடு இல்லாமல் இருந்துச்சு.
ம்.
அப்போ பஞ்சாயத்து நிதிகளில் இருந்து என்ன செஞ்சோம்னாக்க குடிநீர் பைப்பை ரெண்டாக பிரித்தோம்.
ம்.
வீட்டுக்கு போகிறது தண்ணி, தெருவுக்கு போகிறது தண்ணி அப்படின்ட்டு பிரித்து 6 முதல் 7 குடும்பம் உள்ள இடத்துக்கு ஒரு பைப்பு, தெரு பைப்பு.
ம். ம். ம்.
ஆமாம், அப்படி கொண்டு வந்தோம்னா அந்த ஒரு காலகட்டத்தை தண்ணீர் பஞ்சம்ங்கிறது மழை பெய்யாமல் ரொம்ப கடுமையான இதாக இருந்துச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு.
ஆமா. ம்.
ஏற்பட போக போயில என்ன அப்படின்னா, அப்போ கம்ப்ளீட்டாக நாங்கள் என்ன செஞ்சிட்டோம்னாக்க வீட்டுக்கு போகிற லைனை ஃபுல்லாக நிப்பாட்டிட்டு இந்த தெரு பைப்புலாம் தண்ணி கொடுத்தோம் நாங்கள்.
ம், ம்.
சப்ளை கொடுக்க போக போயில எல்லாருக்குமே ஈவனாக இப்போ கேட்டாங்க, அந்த மாதிரி வீட்டு பைப்புக்கு தண்ணி வரலையே அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ வந்து தண்ணீர் வந்து ஒரு 30,000 லிட்டரு தண்ணிக்கு ஒரு டேங்கு நம்ம யூஸ் பண்ணோம், குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது டேங்குக்கு தண்ணி போகணும்.
ம். கண்டிப்பா. ம்.
ஆனால் நம்ம மோட்டரை போட்டால் 20 நிமிஷத்துக்கு மேலே 15 நிமிஷத்துக்கு மேலே தண்ணீர் இல்லை.
ஆ.
அப்போ என்ன செய்யறது அப்படின்னா மோட்டரை போட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து தான் மக்களுக்கு கொடுக்கணும்.
ஆ, ஆ. ம்.
அப்போ எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்னு சொன்னால் அப்போ என்ன செஞ்சோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து வீட்டு பைப்புகளை மழை பெய்கிற வரைக்கும் தண்ணீர் வந்து நாங்கள் என்ன செஞ்சோம்னா தண்ணீர் தெரு பைப்புக்கு வராது, தெரு பைப்புக்கு மட்டும்தான் வரும், ஆனால் வீட்டு பைப்புக்கு வராது.
கண்டிப்பா. <chuckles> ம். ம். ம்.
அதனால் பைப்புகள் வந்து நாங்கள் வந்து அதிகபட்சமான தூரத்துலேயும் வைக்கலை.
ம்.
6 வீட்டுக்கு ஒரு பைப்புன்னு நாங்கள் கொடுத்துருக்குறோம் இல்லையா, அதில் வந்து பகிர்ந்து பிடிச்சிக்கிறோங்க.
ம். கண்டிப்பா.
இப்போ ஒரு நாள் வந்து கிழக்கு பகுதினா ஒரு நாள் மேற்கு பகுதி, ஒரு நாள் ஒரு காலை மாலை இருவேளையை பிரித்து சூழ்நிலைக்கு ஏற்ப கொடுத்து அந்த தண்ணீர் பஞ்சத்தை அந்த நேரத்தில் நாங்கள் போகணும்.
ம். ம், ம். Super, super.
ஆனால்
அது மட்டும் இல்லாம அடுத்து நீங்க வருங்காலத்துல நீங்க ஊராட்சி மன்ற தலைவரா வந்து வேற என்னென்ன செய்யக்கூடிய ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு இருக்கு? திட்டங்கள்லாம் வச்சிருக்கீங்க?
திட்டங்கள்ங்கிறது நான் வந்து மெயின் வந்து ஒரு அதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கிராமத்துக்கு தேவை முதல் வந்து குடிநீர், அடுத்து வந்து சாலை வசதி, அடுத்து வந்து தெருவிளக்கு.
ம். ம்.
இது 3 தான் ஒரு கிராமத்தினுடைய அடிப்படை தேவை.
ம்.
இந்த 3 விஷயங்கள்லையும் வந்து நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது ஒரு 70% பூர்த்தி பண்ணிட்டேன்.
ம்.
ஏன்னா ஆமாம், அதுக்கு அடுத்து வந்து என்னுடைய மனைவி ஊராட்சி மன்ற தலைவராக இருக்க போயில ஆமாம் தெருவிளக்குகள் 100%.
ம். 100%. கண்டிப்பா.
ஆமாம், இப்போ புதிதாக வந்து ஏதாவது வீடுகள் அதிகரித்து போகக்கூடிய பகுதிகளுக்கு லைட்டு போடுறதா இருந்தால் போடணும்.
ம். ம்.
அது என்ன பண்ணியிருக்காங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியலை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், இது போக வந்து நமக்கு குடிநீரை பொறுத்த மட்டும் வரையிலும் வந்து உங்களுக்கு காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக இன்னும் வருது தண்ணி.
ம், ம், ம்.
ஆமாம், இப்போ அந்த தண்ணியை வந்து மக்களுக்கு பயன்பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமாம், தண்ணீர் பஞ்சம்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு இல்லை.
ம்.
ஆனால் மக்கள் வந்து நிச்சயமாக நான் அடுத்த முறை வந்தேன்டாக்க இதை தாண்டிய விஷயங்கள் என்ன இருக்குது, மக்களுக்கு வந்து என்ன தேவை, அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வந்து எந்த அதிகாரிகள்கிட்ட போய் சந்திக்கணும், எந்த அதிகாரிகளை பார்த்தா எந்த வேலைகள் நடக்குங்கிறது நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் அதில் நிறைய இருக்குது.
ம். ம்.
அதனால் நம்ம போய் அதிகாரிகளை பார்த்து இது வந்து பொறுப்புக்கு வந்துட்டால் மட்டும் போதாது.
கண்டிப்பா.
இது வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வந்துட்ட உடனே நம்மளுக்கு வந்து எல்லாம் நடந்துருந்தா நடக்காது.
ம்.
ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு அதிகாரிகளையும் எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த அதிகாரிகளை போய் திட்டங்கள் வருது, எந்த திட்டம் எந்த துறைக்கு வருது, அந்த திட்டத்தை போய் நம்ம உட்கார்ந்து பொதுவாக இப்போ நாங்கள் சொன்னே கேட்குறதும் உண்டு.
ம். ம். ம்.
எங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க இருக்காங்களே, இப்போ நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன், நான் போய் பார்த்து சொல்லுவேன்.
ஆ.
நான் போய் சொன்னாலும் அதிகாரிகள் சரின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஏன் இதே நேரத்தில் இன்னும் ஒரு என்னைய போல பல பஞ்சாயத்து தலைவர் வருவாங்கல்ல அந்த நேரத்தில், இப்போ அவங்களும் போய் அணுகுவாங்க.
ம், ம், ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம வந்து நமக்கு அதை கொண்டுகிட்டு வரணும்னு சொன்னாக்கா, நம்மளை தாண்டிய விஷயம் சொன்னாக்கா அதிகாரிகள் வந்து சொல்ல போய் அவங்க கேட்டிருக்காங்க இவங்க கேட்டிருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நமக்கு மேலே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், சேர்மன், அமைச்சர், அந்த நேரத்தில் துறை ரீதியாக அரசியல் ரீதியாக நமக்கு யார் யார் சாதகமாக இருக்கிறாங்களோ அவங்கள பயன்படுத்தி நிச்சயமாக திட்டங்களை ஊருக்கு கொண்டுட்டு வரணும்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் மெயினான விஷயம். அதில் அவங்கள போய் நம்ம அதிகாரிகளை சந்திக்கலைன்னு சொன்னாக்க திட்டம்ங்கிறது ஒன்று பஞ்சாயத்துக்கு இன்ன வேலைன்னு வரும், அதை மட்டும்தான் பார்க்க முடியும், மற்றபடி எதையும் பார்க்க முடியாது.
ம். Super, super. ரொம்ப ரொம்ப நன்றி. புதுவலசை ஊரினுடைய வரலாற்று சிறப்புகளையும் இனிமே புதுவலசை வந்து எப்படி மாறப்போகுது, ஸோ இளைஞர்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் சார்ட்ட கேட்டோம். ரொம்ப ரொம்ப அருமையாகவே சொன்னாங்க. ஸோ இது போன்று உங்களுக்கு வந்து தகவல்கள்லாம் தெரியணும் அப்படின்னா மறக்காம நம்மளோட OorKadhai பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ நீங்களும் சொல்லிருங்க.
இளைஞர்கள் இப்போதைக்கு ஒரு முன்முயற்சியாக இது போன்ற நல்ல, அதாவது யூடியூப் மூலியமாக மக்களுக்கு வந்து நல்ல செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்ங்கிறது என்னுடைய ஆவல். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் வந்து இது போன்று என்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு, இனிமேல் என்ன செய்யப்பட வேண்டும், அரசின் திட்டங்கள் என்ன, இது போன்ற செயல்பாடுகளை எல்லாம் நீங்கள் வந்து அந்தந்த கிராமங்களில் சென்று அதை சேகரித்து பொதுமக்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்த வேணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க.
ரொம்ப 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 நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.